இருப்பது Dina Madai செய்திகள்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நான் முதல்வன் திட்டத்திற்கு நடைபெற்று வரும் புறக்கடை கோழிப்பண்ணை திறன் பயிற்சி வகுப்பில் குமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா கலந்து கொண்டு பயிற்சியாளர்களுடன் கலந்துரையாடினார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துக்குமார், முழு விவரங்களை தெளிவுபடுத்துங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் புறக்கடை கோழி பண்ணை திறன் பயிற்சி வகுப்பு வகுப்பில் குமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அழகுமீனா அவர்கள் கலந்து கொண்டு பயிற்சியினை பயிற்சியாளர்களுடன் கலந்துரையாடினார்கள்.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார். Dina Madai யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தெரியாது நமக்கு. ஸோ இங்கே வந்து அது என்ன சிம்டம்ஸு, அதுக்கு முன்னாடியே நம்ம அதை என்ன வேக்சினேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாமே அதை ப்ராப்பராக சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் நம்ம ஒரு நாலேஜில் வருவோம்.